தோள்களில் இறந்த கன்றுகளை தாங்கிக் கொண்டிருப்பவர்களும், கோழி முட்டைகள் நிரம்பிய உரிகளை கையிலே ஏந்தி கொண்டிருப்பவர்களும், மத்தியபானத்தால் மதம் கொண்டு கெட்ட வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருப்பவர்களும், யாகசாலை முழுவதிலும் தாம்பூல ரசத்தை துப்புகிறவர்களும், தாம் தாம் எடுத்த கோரோசனையின் அளவை காட்டிக்கொள்கிறவர்களுமான அந்த சண்டாளர்களை வைஷம்பாயனர் முதலிய மகரிஷிகள் கண்டு பயம் கொண்டார்கள். விவாத ஆசையை விட்டார்கள். கமண்டலு, ஆசனம் ஆகியவைகளை மறந்தார்கள். தங்களுடைய ஜட்டாமுடி அவிழ்ந்து விட்டதையும் கவனியாமல் மிக்க பரபரப்புடன் இகுதென்ன விபரீதம் என்று கூறிக்கொண்டு ஓடத் தலைப்பட்டார்கள். அதைக் கண்ட ஜனகன் அந்த சண்டாள உருவினர்களை நோக்கி, நீசர்களே, உங்களது அஞ்சாமைதான் என்ன? துஷ்டர்களை தண்டிப்பவனாகிய நான் இங்கே இருப்பதை பாராதவர் போல கூச்சலிடுகின்றீர்களே, இதனை அறியாமை என்பதா, அஞ்சாமை என்பதா? உடனே அப்பால் செல்லுங்கள் என்று கம்பீரமான குரலில் அதட்டினான். இதை கேட்ட அந்த சண்டாளர்கள் ஜனகனை நோக்கி, அரசே, உயிரற்ற பசுக்களை எடுத்துக்கொள்ளும் உரிமையை தாங்கள் எங்களுக்கு கொடுத்துள்ளீர்கள். அதன்படி நாங்களே இந்த பசுக்களுக்கு உரிமையாளர்கள். எங்களுடைய உரிமை பொருளை எடுத்து போகவே வந்திருக்கிறோம். சிறிதும் தங்களது கட்டளையை மீறி நடக்கவில்லையே, எதற்காக கோபம் கொள்கிறீர்கள் என்று கூறினார்கள். அரசன் புன்சிரிப்புடன் எல்லா மகரிஷிகளையும் பார்த்து,